My first interview in Telugu.
Telugu.
I'm a Telugu guy, I'm a Naidu guy, but uh, <laughs> mother tongue Telugu.
Mother tongue Telugu? Okay.
But uh, when I was uh, seven, eight years, I came from home. So I'm fully uh, studied in hostel, then jumped to Chennai. So in my blood, I, I, I know Telugu, but uh, in my tongue, <laughs> not support with me.
Tongue not Telugu.
<laughs> That's a problem. <laughs> Yes. Uh, I feel shy actually.
So ఎలా అనిపిస్తుంది?
It's my mother tongue. I don't know. I can't speak. I, I don't. I didn't speak with you, but I'm so sorry actually for that.
<laughs> No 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 no.
அவர் என்று இந்த ஊழலாட்சியை அகற்றுவோம் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பு சொன்னாரோ அன்றைக்கே நான் கேட்டேன், அந்த ஊழல்களை பட்டியலிடுங்கள் என்று கேட்டேன். இன்று வரை பட்டியலிடவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? பொய் சொல்கிறார்.
இப்போ பேசுகிறார பத்தியா, இந்த ஆள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சினிமா துறையை ஒரு குடும்பம் கையில் எடுத்து வச்சு ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் எடுத்துக்கலாமா ஒரு கேள்வி கேட்டவன் இன்றைக்கு இதே திமுகவும் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ என்னன்னா, இவங்க இவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க, ஆனால் இவங்க மட்டும் தான் ஆளுன்னு நினைப்பாங்க. இதுதான் தமிழ் சமூகம் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறோம். ஏன்னா இவங்களாம் தெலுங்கு. அப்போது தெலுங்கர்கள் அவங்களுக்குள்ள யார் ஆளுமை என்கின்ற ஒரு விஷயத்தில் அடிச்சுப்பாங்க. புது ஆள் வரும்போது ஒன்றாயிடுவாங்க. இது தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பறையர், வன்னியர், தேவர், செட்டியார், கொ- கொங்கு வேளாளர், இவங்கெல்லாம் முத்தரையர் சமுதாயம், நாடார் சமுதாயம், இவங்கெல்லாம் புரிந்து கொண்டு தமிழ் சமுதாயத்தோடு நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் அப்படின்னு தான் நாம் சொல்கிறோம். இந்த தெலுங்கர்கள் திராவிடத்தின் பின்னாடி நின்று கொண்டு அஹ் ப- பகுத்தறிவு பேசுவான், அப்புறம் அஹ், சமத்துவம் பேசுவான், எல்லாம் பேசுவான், புரட்செல்லாம் பேசுவான். ஆனால் தமிழ் ஆளும்போது மட்டும் என்ன பண்ணுவான்? சைலண்ட் ஆகிடுவான். அவன் ஆள் யாரோ அவனை தேடி போய் கரெக்டாக நின்றுப்பான். ஆனால் நம்ம ஆளுங்க அந்த பேச்சுக்கிட்டு நம்பி ஏமாந்துடுறாங்க.